இப்போ இந்த துணி வந்து நாலாக ஃபோல்டு பண்ணணும். இப்போ நம்ம குழந்தைக்கான பெட்டிகோட் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அது எவ்வளோ சைஸ் இருக்குதுன்னு பார்க்கணும். இப்போ அதில் வந்து பன்னெண்டு இன்ச் இருக்குது. இப்போ பன்னெண்டு இன்ச் இருக்கப்போ நாம் எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச் எடுத்துக்கிறோம். இப்போ மொத்தம் பதினாலு இன்ச் வருது. மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்டர் மார்க் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து ஹாம் வந்து மார்க் பண்ணுறோம். இப்போ அதில் வந்து அஞ்சு இன்ச் இருக்குது. எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு இன்ச்சு விடுறோம். இப்போ மொத்தம் ஏழு இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு லைட்டாக பெண்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து எத்தனை இன்ச்சுனா முக்கால் இன்ச்சு வந்து விட்டுருக்கேன். இப்போது இதை மார்க் பண்ணது எல்லாமே அப்படியே ஷேப்பாக வரைஞ்சிக்கலாம். நம்ம ஷோல்டர் சை இன்ச்சு வந்து ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ கழுத்துக்கு வந்து மொத்தம் ரெண்டு இன்ச்சு வருது. தைக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு போயிடும். இப்போ மொத்தமாக மூணு இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ மார்க் பண்ண மாதிரி அதே மாதிரி இப்போ ஃபுல்லாக கட் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரே இப்போ அந்த ஃபஸ்ட்டு கிளாத்து மட்டும் எடுத்து உள் கட் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஆஃப் இன்ச்சு கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போது துணி நகராமல் இருக்கிறதுக்காக குண்டூசி எடுத்துக்கிறேன். மொத்தமாக நாலு எடுத்திருக்கேன். மேலே ரெண்டு ஷோல்டருக்கும் கீழே ஹிப்பு கட்டையும் ரெண்டெண்ணா நான் வந்து குத்திருக்கேன். இப்போ குத்தியாச்சு. அடுத்தது எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து இப்போ கிளாத்து மேலே லைனிங் துணி உள் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அப்படியே திருப்பி அப்படியே மடித்து சுற்றி பாக்ஸ் மாதிரி அடிச்சுட்டு வரணும். ஃபுல்லாக தைக்கணும். வந்து நம்ம ஃப்ரண்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ குண்டூசியில் ரிமூவ் பண்ணிட்டேன். செகண்டாக அதே மாதிரி பேக் சைடு எடுத்தாச்சு கிளாத்து. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே லைனிங் துணி வச்சு அதே மாதிரி குண்டூசி வச்சு தைக்க போகிறோம். இப்போ நம்ம ரெண்டுமே நம்ம வந்து தைச்சாச்சு. அதுக்கடுத்தது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற நம்ம கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு ஃபோல்டு பண்ணி தைக்கிறதுக்கு கரெக்டாக வரும். அந்த நெக்கு ஃபோல்டு பண்ணி அடிச்சுக்கலாம். ஃபோல்டு வந்து இப்படி தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு மடி மடித்து செகண்டு அதே மாதிரி மறுபடியும் மடித்து அடிக்கணும்.
இப்போ நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லுமே அடித்தாச்சு. அதே மாதிரி கீழேயும் மடிச்சு அடிக்க போகிறோம். இதே மாதிரி ரெண்டு மடி மடித்து இப்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ கீழே ரெண்டு டைமுமே அடித்தாச்சு, ஃப்ரண்ட் அண்ட் பேக். அதுக்கப்புறம் வந்து ஷோல்டர் ரெண்டு ஜாயின் பண்ணி அடித்ததுக்கப்புறம் அதை வந்து அந்த இது தெரியாமல் இருக்கிறதுக்காக மடி ஒரு டைம் மடித்து அடித்தாச்சு. குழந்தைகளுக்கான பெட்டிகோட் டிசைன் ரெடி ஆயாச்சு. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.